அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. மிக சிறப்பாக அற்புதமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெட்ஜன் டிவி நேயர்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் நம்மளுடைய விஷயங்கள் எடுத்து சொல்லும் பொழுது உங்களுடைய ஆதரவு, நிறைய விஷயங்கள் வந்து நீங்க கொஸ்டின்ஸ் கேட்கறது எல்லாமே நமக்கு நேரம் போதாது, குறைபாடு தான். இருப்பினும் நிறைய நேயர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்ப செப்டம்பர் மாதம் ஆங்கில மாதத்துடைய பலாபலன்கள் மேசம் முதல் மீனம் வரை சொல்ல போறோம். மகாலய பட்ச அமாவாசை, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறத ஆவணி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல செப்டம்பர் மாதம் அப்படிங்கும் பொழுது கிரக கோச்சார நிலைப்பாடுகள் பனிரெண்டு பாவக கட்டத்துல என்ன இருக்கு, என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அடைய போகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய தசாபுத்தி அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுதா, உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு. இப்ப கோச்சார கிரகம் வந்து சனி பகவான் மீனத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே வந்து திருக்கணிதப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சோ உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அமைப்புக்கும் இந்த கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் வந்து திரிகோண பாவகத்துல இருக்கா அல்லது கேந்திர பாவகத்துல இருக்கா, எந்த கிரக சேர்க்கையில வந்து சேருது, இதெல்லாம் நம்ம வந்து முழுமையா பார்த்துதான் முழு ஜாதக பலத்தையும் பலனையும் நம்ம சொல்லணும். நம்ம பாட்டுக்கு கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத வச்சு என்னன்னா இந்த மாதம் என்ன நகர்வு, அதற்கு என்ன ராசிக்கு என்ன பலன், என்ன பரிகாரம், அதை நம்ம மேலோட்டமா தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஜூலை அப்படிங்கும்போது உங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து இந்த செப்டம்பர் பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் சிம்மத்துல இருந்தார். அவர் வந்து இப்ப கன்னிக்கு பிரவேசிச்சிருக்கார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஒவ்வொரு கிரகங்கள் மாத கோள்களாக நகரக்கூடிய அமைப்புல செவ்வாய் பகவான் கன்னியில இருந்து அடுத்தது துலாமுக்கு பெயர்ச்சி அடைவார். இப்படி ஆஹ் ஒவ்வொரு விஷயமும் வந்து அந்த கிரக ஒவ்வொரு கிரகத்துடைய அமைப்பு வருட கோள்கள் மாத கோள்கள் அப்படிங்கிற மாதிரி அமைவுல நகரும். அதே போல பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் பெயரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் பதினாலாம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயரக்கூடிய அமைப்புங்க. இப்படி நீங்க ஒவ்வொரு விஷயமும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல அடுத்தது வந்து புதன் பகவான் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு பெயரக்கூடிய அமைப்பு. இப்ப புதன் பாத்தீங்கன்னா சிம்மத்துல வந்து சூரியன் கேது இந்த அமைப்புல இருந்தார். ஆனா எப்பயுமே சூரியனோட சேர்ந்து பயணப்படக்கூடிய ஒரே கிரகம் புதன் தான். இப்ப வந்து கன்னிக்கு வரும்போது அங்க ஆட்சி உச்சம் பெறார். மூல திரிகோணமாக இருக்கக்கூடிய அமைப்புல கிரகம் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் பதினாறாம் தேதி சூரியன் கன்னிக்கு பிரவேசிக்கிறார். அப்ப சூரிய பகவான் எந்த பாவக கட்டத்துக்கு பிரவேசிக்கிறாரோ அதனை கொண்டுதான் நம்ம மாத பலன்களை எடுக்கிறோம். கன்னிராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் ஆங்கில மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். செப்டம்பர் மாதத்தை விட இந்த ஆவணி மாசம் ரொம்ப மகிழ்ச்சியா ஜாலியா சந்தோஷமா போயிட்டு இருந்துங்க. நிறைய குதூகலமான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சுங்க. நிறைய நாங்க திருமணம், அதே போல நம்ம வந்து கோயில் வழிபாடு, இது மாதிரி கோயில் கும்பாபிஷேகம், அதே போல ஆடி மாசத்துக்கான அந்த அம்மன் கோயில் வழிபாடு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் கலந்துக்கிட்டு ஜாலியா போனதே தெரியலங்க. அந்த அளவுக்கு ஆகஸ்ட் மாசம்லாம் ஓடி போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்கு உண்டுங்க. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாசம் செப்டம்பர் எப்படி இருக்குன்னா உங்களுடைய உற்சாகம் என்னைக்குமே குறையாதுங்க. உத்தியோகத்துல மாற்றம் உண்டு, வேலை செய்யறவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. செவ்வாய் பகவான் உங்களுடைய இடத்துல வந்து உட்கார்றாரு. அதே போல சூரியன் புதன் கேது பனிரெண்டாம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு. எப்பயுமே சூரியன் சந்திரன் அப்படிங்கிறது ஒரு வெளிச்ச கிரகங்கள். சந்திர பகவான் அன்னன்னைக்கு அப்படியே மாறி போய்கிட்டே இருப்பார். ஆனா சூரியன் ஒரு மாசம் உட்கார்ந்திருப்பார். தமிழ் மாத பிறப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பு வழி உட்கார்ந்திருப்பார். அப்ப புதனோடையும் கேதுவோடையும் உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி உங்களோட இடத்துக்கு புதன் வரார். நல்லா கேட்டுக்கணும். அப்ப கோச்சார கிரகங்களை வச்சுதான் நம்ம எல்லா பலாபலனையும் சொல்றோம். அப்ப கோச்சாரத்துக்கு வரக்கூடிய அமைப்புல இருந்தாலும் செப்டம்பர் பதினாறாம் தேதி உங்களுக்கு சூரியன் கன்னிக்கே வந்துடுறார். இதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப உங்களுடைய ராசிக்கே வரக்கூடிய அமைப்பு ஒரு புதாத்திய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மங்கள காரியங்கள், மங்கள நிகழ்ச்சி இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்கு அற்புதமா இருக்குங்க. சனி பகவான் சமசப்தமமா பார்த்தாலும் சில சில விஷயங்கள் உங்களுக்கு உடல் உபாதைகளோ அல்லது வண்டி வாகனில சின்ன சின்ன பிரச்சனைகள், வீட்டுல ஆல்ட்ரேஷன் பண்ணணும், அது பண்ணணும்னு சில காரியங்கள் தடையாக இருந்ததெல்லாம் இனி வரும் காலகட்டத்துல இந்த செப்டம்பர் மாசத்துல படிப்படியா உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு அந்த வீடு யோகம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, உறவுகள்ல நல்ல பேரு நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே கைகூடி வருதுங்க. எல்லாம் கைகூடி வருதுங்க. அப்படிங்கக்கூடிய விஷயங்கள்லாம் செப்டம்பர் மாதம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பல விஷயங்களை மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பார். பல உங்க அனுபவத்தை கொடுத்திருப்பார், ஒரு பாடத்தை கொடுத்திருப்பார். கன்னிராசிக்காரங்கள்லாம் வந்து சொல்றது எனக்கு தெரியுது. இவ்வளவு இருந்தாலும் சனி பகவான் பார்வை தாங்க எனக்கு ரொம்ப தாக்கமா இருக்கு. ஒரு எலும்பை பாதிக்கிறதோ, கால்வலி, கைவலி, இது மாதிரி உடம்பு தொந்தரவுகளை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஆனா நீங்க தசா புத்தி எல்லாம் பார்த்து உங்களுடைய ஜாதக கட்டத்தை முழுமையா பார்த்துட்டு தான் இந்த மாசம் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாங்க, இப்படிதான் இருக்குமா, இனிமே மாற்றம் உண்டா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பன்னிரெண்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள் வந்து மறைஞ்சிருக்கு. அப்படிங்கும்போது அம்மா அப்பா வழியில இருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நிலத்தகராறோ அல்லது டாக்குமெண்ட் பிரச்சனைகளோ, அதே போல பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருந்தா அதெல்லாம் இந்த மாசம் படிப்படியா குறையக்கூடிய அமைப்பு, ஒரு சமரசம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு என்ன சொல்லுவாங்க, எந்த ஒரு விஷயமே நீங்க வந்து இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தீங்க, இதெல்லாம் இந்த மாசம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையக்கூடிய காலகட்டமாக இருக்கு. மங்கள காரியத்துக்காக நீங்க எடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாசம் நல்லா இருக்கும். இப்போ ஒரு திருமணத்துக்காக ரெண்டாவது தாரம் போறோம், ரெண்டாம் தாரத்துக்கு எடுக்கிறவங்க முதல் மேரேஜ் இப்படி ஆயிருச்சு அப்படிங்கிறது. ஏன்னா ரொம்ப டிமாண்ட் வைக்கிறது, ரொம்ப பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்ப பிள்ளைங்க எல்லாம் வந்து யாரு தாய் தகப்பன் பேச்ச கேட்டு என்னங்கமான்னு கைகட்டி ஆஹ் நடக்கக்கூடிய விஷயம் எல்லாம் ரொம்ப கம்மியா போயிருச்சுங்க. இப்ப இந்த ஜெயம் ரவி வந்து ஒரு படத்துல நினைப்பாரு, அப்பா வந்து அப்பாவோட உள்ளங்கையில தான்ப்பா என்னை வச்சுக்கிட்டே இருந்தீங்க, எப்ப விடுவிப்பீங்க அப்படிம்பாரு. அந்த அளவுக்கு வந்து அப்பா சொல்லக்கூடிய ஷர்ட்ல இருந்து, அப்பா சொல்லக்கூடிய கம்பெனில இருந்து, ஒர்க்ல இருந்து, காலையில இருந்து நைட்டு வரையுமே அவர் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பாக்குறோம். இது மாதிரி ஏன் எடுக்கிறாங்கன்னா அன்றாட வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்துல இப்படியெல்லாம் கூட சில பசங்க இருக்காங்க, சில பொண்ணுங்க இருக்காங்கிறத நம்ம வந்து சுட்டி காட்டக்கூடிய அமைப்புல எடுக்கிறோம். அப்ப நமக்கு என்னன்னா ஒவ்வொரு மாசம் மாதக்கால்கள் வந்து நகரக்கூடிய விஷயத்த சொன்னாலும் நமக்கு வந்து சில புத்தி தடுமாற்றத்தை இந்த மாசம் கொடுத்துருச்சுங்க. இந்த மாசம் வந்து எனக்கு ஒரு பெரிய லாஸ் ஆயிடுச்சு, எப்படி ஆச்சுன்னே தெரியலங்க. இதெல்லாம் நமக்கு கேட்கறாங்க. ஏன்னா நம்ம இண்டஸ்ட்ரியல் ஏரியா அங்க சொல்லக்கூடிய கோயம்புத்தூர், இந்த திருப்பூர் மாவட்டத்துல இந்த மாதிரி இருக்கவங்களாம் வருவாங்க நிறைய. அவங்களெல்லாம் நேரடியா உட்கார வச்சு நான் பார்த்து, மேடம் உங்களை நேர்ல சந்திச்சுதான் நான் பார்த்து கேட்கணும். ஏன்னா தன்னோட ஜாதகம் பாக்குறத விட ஃபேமிலியோட ஜாதகத்துடைய ஒரு அனலைஸு, ஒரு எப்படிங்க ஒரு மொத்தமா நம்ம பார்க்கும் பொழுது அந்த பேக்கேஜும்பாங்க பார்த்தீங்களா, அந்த பேக்கேஜோட நம்ம பார்க்கும் பொழுது பல விஷயங்கள் மாற்றத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா நல்லா கேட்டுக்குங்க, நிறைய பேர் வந்து பேக்கேஜ் விஷயத்துல ஆறு மாசத்துக்கு ஒரு தடக்க நிறைய ஃபேமிலி என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அந் அவங்களுக்கு நம்ம சில ஆலோசனைகள் இந்த ஆறு மாசத்துக்கு இதை தள்ளி போடுங்க, ஏன்னா குரு வக்கரம், சனி வக்கரம், இத மாதிரி கிரக கோச்சார அமைப்பை வச்சு சொல்லிட்டே இருப்போம். இந்த மாதிரி ஒரு நம்ம டைரி போட்டு எழுதி அவங்களுடைய ஃபாலோவரா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நான் நிறைய ஆலோசனை கொடுத்துட்டு இருக்கோம். ஜோதிடர்னு என்னங்க, நிறைய ஆலோசனை கொடுக்கணும், அவங்கள வழி நடத்தணும், வழிகாட்டியா இருக்கணும். இதுதான் நம்மளுடைய தொழில் தர்மம். அப்ப இந்த தர்ம சிந்தனையோட நடக்கக்கூடிய அமைப்புக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு சில குணங்கள் மாறும். இந்த மாசம் செஞ்சேங்க அப்படிங்கிற ஒரு சலிப்பு அலிப்பு வரவே கூடாது. நம்ம அன்றாடம் என்ன செய்யறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், நம்மளுடைய தேவைகளை வந்து என்னென்ன அப்படிங்கிற வருமானத்துக்கு தேடி ஓடிட்டு இருக்கோம். அப்ப இது ஏழை வாழை, அதே போல பணக்காரங்க அதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய வேலை கரெக்டா இருந்தா அது கண்டக்டா எல்லாமே வந்து பிரபஞ்சமும் நம்ம வழிபடக்கூடிய குலதெய்வமும் கண்டிப்பா அனுகிரகம் ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப நம்ம நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது அது என்ன துறை சார்ந்தோ என்ன தொழில் சார்ந்து நீங்க எது செஞ்சாலும் அது சக்சஸ் தான் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப எதிர்மறை எண்ணங்களையோ எதிர்மறை சிந்தனைகளையோ நிறைய நம்ம வந்து போட்டு இந்த நெகட்டிவ் வந்து வச்சுக்காதீங்க. நல்ல சிந்தனையும் மன ஓட்டத்தையும் நீங்க வச்சுக்கும் பொழுது நம்ம அந்தந்த மாசம் ஆங்கில மாதமா தமிழ் மாதமா எதா இருந்தாலும் நம்மளை ஒண்ணு செய்யாது. அப்ப உழைப்பை மட்டுமே நினைச்சு நம்ம வாழும் பொழுது சரியான ஊதியமும் கிடைக்கும், நிம்மதியான வாழ்க்கையும் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல நான் சொல்றேன். அதே போல உங்களுக்கான வழிபாடு அப்படின்னா சனீஸ்வர பகவான வழிபாடு எடுக்கிறதும், குச்சனூர் ஒரு தடக்க போகாதவங்க போயிட்டு வந்துருங்க. அல்லது அருகில் உள்ள சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துல நவகிரகத்துல சனி பகவானுக்கு சனிக்கிழமை ஒன்பது நல்லெண்ணெய் தீபம் ஒன்பது நல்லெண்ணெய் தீபம் கொடுத்து உங்களால முடிஞ்ச எள் சாத பிரசாதமும் அல்லது தேங்காய் சாதம் பிரசாதமும் நீங்க கொடுத்து வழிபாடு எடுங்க. இந்த மாதம் அற்புதமா ஆனந்தமா இருக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இதுவரையிலும் நம்ம பார்த்துட்டு இருந்த ஒவ்வொரு இதுவும் கோச்சார பலாபலன் தான். நம்மளுடைய ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, தசாபுத்தி அவசியம் நம்ம பார்த்துக்கணும். ஜாதகம் பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது மாதத்துடைய கோள்களுடைய நகர்கள் வச்சுதான் நம்ம பார்க்கிறோம். மாத பலன் வார பலன் எல்லாருமே நீங்க பார்த்துக்கணும். அப்பேற்பட்ட சூழ்நிலையும் காலகட்டத்துலதான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா நிறைய ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்துல இருக்கிறோம். நிறைய வந்து அஹ் பிரபஞ்சத்துடைய மாற்றமே நிறைய பேருக்கு நமக்கு இப்ப வந்து தடுமாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா இப்ப வரக்கூடிய அஹ் அரசியல் வரக்கூடிய மாற்றங்கள்லாம் எப்படி எல்லாம் மாறப்போதோ தெரியல. அப்ப நம்மளுடைய துறையில நம்ம எப்படி பிரபலமா ஆகிறது, நம்ம எப்படி வந்து ஒரு அஹ் பல விஷயத்துல சாதிக்கணும் அப்படிங்கிற இருக்கணும். பரிகாரத்தை வச்சு நம்ம பார்த்துக்கணும். நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு உழைப்பையும் கொடுக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய ஜாதக கட்டத்துல என்ன பலாபலன் இருக்கு, நான் என்ன செஞ்சா நான் ஜெயிக்க முடியுங்க, என்ன செஞ்சா முன்னேற முடியுங்க, எப்ப நம்ம கர்மா தீரும் அப்படிங்கிறத டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வாஸ்து, எண்கணிதம், அதே போல கோச்சார பலன்களுடைய அமைப்பு நல்லா கேட்டுக்குங்க. எனக்கு ஜாதகமே இல்லை அப்படின்னா பிரசனத்திலையும் உங்களுக்கு தெளிவான பலாபலனை அந்த ஈசனுடைய அருளால தருவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.